வணக்கம், நான் உங்கள் Praveen. Welcome to Tamil motovlogger. இன்றைக்கி வந்து ஒரு வித்தியாசமான வீடியோ தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். கடைசி ஒரு பதினாலு பதினஞ்சு வருஷத்தில் நான் ஒரு கோயிலுக்கு திரும்ப திரும்ப போகிறேன் அப்படின்னா கண்டிப்பாக அது இந்த கோயில் தான். எங்கள் ஊரில் வந்து ஒரு ரெண்டாயிரம் வருஷம் பழமையான ஒரு கோயில் ஒன்று இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக இந்த கோயிலை வந்து சொல்லலாம். அதுவும் மலை மேலே மேற்கு திசை நோக்கி இருக்கக்கூடிய சுயம்பா உருவான ஒரு சிவனை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க, என்ன ஏது அப்படிங்கிறதெல்லாம் வந்து நம்ம அப்படியே நடந்துகிட்டே பேசுவோம். ஸோ இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வந்திருக்கீங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இது ஃபுல் அண்ட் ஃபுல்லும் வந்து பார்த்திங்கன்னா என்னோட நம்பிக்கைகள், எனக்கு பிடிச்ச விஷயங்களுக்கான ஒரு வீடியோவாக வந்து நான் அதை எடுத்திருக்கேன். ஸோ மறக்காமல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இன்னைக்கு maha shivaratri. நம்மளோட maha shivaratri பயணம் வந்து பார்த்தீங்கன்னா தொடங்கியாச்சு. karur லேருந்து ஒரு நாற்பத்தி ரெண்டு கிலோமீட்டர் தாண்டி அரவக்குறிச்சியை அடுத்து இருக்கிற ரங்கமலை அப்படிங்கிற இடத்துக்கு தான் நம்ம வந்து போயிட்டு இருக்கோங்க. இந்த கோயில் வந்து தரைத்தளத்துல இருந்து கிட்டத்தட்ட ஒரு மூவாயிரத்து ஐநூறு அடி உயரத்துக்கு மேலே வந்து அமைஞ்சிருக்கு. இங்கே என்ன ஸ்பெஷல் இருக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா, மேலே சுயம்புலிங்கமா உருவான மல்லீஸ்வரர் அப்படிங்கிற நம்மளோட சிவனோட ஆலயம் வந்து அமைஞ்சிருக்கு. இந்த ஆலயத்துக்கு பின்னாடி மிகப்பெரிய வரலாறு இருக்கு. அது என்னன்றதை ஒன்னொன்னா பார்ப்போம். இந்த கோயிலுக்கு போகணும் அப்படின்னா நீங்க படிகளே இல்லாத ஆபத்தான மலைப்பாதையை வந்து கடக்கணும். கிட்டத்தட்ட ரெண்டு டு மூணு மணி நேரம் வந்து பார்த்தீங்கன்னா trekking பண்ணி போனாதான் அந்த கோயிலுக்கே வந்து போக முடியும். மற்ற நாட்கள்ல காலையில ஆறு மணில இருந்து சாயங்காலம் மூணு மணி வரைக்கும் மட்டும்தான் நமக்கு இந்த மலையில ஏறுறதுக்கு அனுமதி உண்டு. மற்ற நாட்கள்ல வந்து அனுமதி வந்து தரமாட்டாங்க. ஆனா maha shivaratri அன்னைக்கு மட்டும்தான் நைட்லயும் நம்மளால வந்து இந்த கோயிலுக்கு வந்து மேலே ஏற முடியும். அதுதான் வந்து ரொம்பவே சிறப்பான ஒரு விஷயமா வந்து நான் பாக்குறேன். ஒவ்வொரு வருஷமும் நானும் வந்து போயிட்டு இருக்கேன். அப்படி ஒரு சிறப்பான நாளை நம்ம சிவனோட சேர்ந்து இந்த பயணத்தை வந்து தொடங்கலாம். என் கூட இந்த பயணத்துல கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு பேர் வந்து ஜாயின் பண்ணியிருக்காங்க. ஒவ்வொரு வருஷமும் இவங்க ஒருத்தர் மாத்தி ஒருத்தர் வந்துட்டே தான் இருக்காங்க. நான் ஏன் இந்த கோயிலுக்கு வந்து இவ்வளோ வருஷம் தொடர்ந்து வந்துட்டே இருக்கேன், எனக்கு என்ன மாதிரியான மாற்றங்கள் வந்துச்சு, என் கூட டிராவல் பண்ணவங்க லைஃப்ல என்ன மாதிரியான மாற்றங்கள்லாம் நடந்துச்சு அப்படிங்கிற ஸ்டோரி எல்லாத்தையும் நான் அவங்க கூட நான் ஷேர் பண்ணிக்க போறேன். அது மட்டும் இல்லாம இந்த மலையில ஏகப்பட்ட விஷயங்கள் வந்து ரொம்ப ரகசியமா இருக்கு. ஏகப்பட்ட மருத்துவ குணங்கள் கொண்ட மூலிகைகள் இருக்கு. இங்க நிறைய சித்தர்கள் அடிக்கடி வந்து சிவனை வழிபடுறது உண்டு அப்படின்னு சொல்லிட்டு நிறைய கதைகளும் இருக்கு. ஸோ அதெல்லாம் என்னென்ன அப்படின்னு சொல்லிட்டு ஒன்னொன்னா நம்ம வந்து தெரிஞ்சுக்கலாம். வாங்க நம்மளோட பயணத்தை தொடங்கலாம்.
அதில் இருங்க, எல்லாம் எத்தனை வருஷமா வந்துட்டு இருக்கீங்க?
நம்ம லோக்கல் தான் ப்ரோ. நாங்கள் வருஷம் வருஷம் எல்லா வருஷம் வருவோம் இங்கே.
அதாவது எத்தனை வருஷம் தோராயமாக மேலே வந்துட்டு இருப்பீங்க?
நாங்கள் கிட்டத்தட்ட ஒரு ஆறு எட்டு வருஷமா வந்துட்டுருக்கோம்.
ம் கோயிலை பற்றி ஓரளவு தெரியும் தானே?
ஆ தெரியும் ப்ரோ.
எதனால திருப்பி திருப்பி வரீங்க இந்த கோயிலுக்கு?
எப்படின்னா சிவராத்திரிக்கு வந்து நைட்டு ஃபுல்லாக வந்துட்டு வந்துச்சுன்னா நினச்ச காரியம் நடக்குதுன்னு சொல்கிறாங்க.
நீங்கள் நினச்சது மாதிரி ஏதாவது நடந்திருக்கா?
ஆ நடந்த நிறைய நடந்திருக்கு ப்ரோ. அதுக்கு பார்த்தீங்கன்னா தொழில் தொழில் விஷயத்தில் நான் போனேன் நான்.
ம்
சக்ஸஸ் இதாச்சு, சக்ஸஸ்ஃபுல்லாச்சு.
உங்களால் எத்தனை பேர் நீங்கள் கூப்பிட்டு வந்திருப்பீங்க இது வரைக்கும்?
இதெல்லாம் எங்கள் ஊர் பசங்க நிறைய பேர் வந்திருக்காங்க.
நீங்கள் இந்த மாதிரி சொல்லி போகலாம் வாங்க போய் வேண்டிக்கிட்டால் நடக்கும் அந்த மாதிரி வந்திருக்காங்க.
ஆ நிறைய பேர் வந்திருக்காங்க ப்ரோ. நிறைய பேர்.
Super super. உங்கள் பேர்?
என் பேர் பெரியசாமி ப்ரோ.
ம் ம் Super bro, thanks.
பள்ளப்பட்டி, சுதந்திரபுரம், லோக்கல் தான் bro. Thank you bro.
உங்கள் பேர்?
ஸ்ரீனிவாசன் ப்ரோ.
எங்கேருந்து வரீங்க?
karur ல இருந்து.
ஓகே ப்ரோ, இது எத்தனை வருஷம் வரீங்க?
ஆ ரெண்டாவது வருஷம் ப்ரோ.
ஓகே.
ஃப்ரெண்டு சொன்னார்.
ம்
ஸோ ரெண்டாவது வருஷம் அப்படி.
சரி சரி ப்ரோ. ஃபஸ்ட் டைம் யார் கூப்பிட்டு வந்தா?
ஃபஸ்ட் டைம் அண்ணா ஒருத்தர் கூட்டிகிட்டு வந்தார்.
ஆ ஓகே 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 ப்ரோ.
இப்போ அப்படியே ஃப்ரெண்ட்ஸ் கூட வந்திருக்கேன்.
உங்களுக்கு ஏதாச்சும் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கா இங்கே?
ம், கொஞ்சம் ஃபேமிலியில் கொஞ்சம் நல்லா இருக்குது.
ம்
சரி மறுபடியும் ட்ரை பண்ணி பார்ப்போம் அப்படின்ற.
ம் Okay, super bro. ஒரு தான் நம்ம தம்பி கேமராமேன். இந்த வாட்டி இறைவனை வந்து தரிசிக்காமல் நான் போக மாட்டேன், இறைவனை வந்து எல்லாத்துட்டையும் எடுத்துகிட்டு போவேன் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப வெறியாக வந்திருக்காப்புல. சரி, நீங்கள் வந்து இது எத்தனை வாட்டி வரீங்க?
இது ரெண்டாவது வாட்டி வரேன் ப்ரோ.
ரெண்டாவது வாட்டி வரீங்க. Super super. சாமி கும்பிட தான்.
எதுக்கு நிறைய கஷ்டங்கள்லாம் இருக்குது. சரியா இறைவா ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு நல்லதா நல்லதா ஒன்று போ கொடுப்பா அப்படின்னு சொல்லி வேண்டியதான் வந்தோம்.
ம் Super super. நீங்கள் வந்து என்ன வேண்டி வந்தீங்கனாலும் கண்டிப்பாக நடக்கும். நிறையா நடந்திருக்கு எனக்கு.
ஆ நடக்கும் நடக்கும் நடக்கட்டும்.
அதனால் ம்
ஆனால் சிறப்பாக நடக்காமல் இருக்கணும், மயில நடத்தட்டும் ஆண்டவன்.
அதாவது நீங்கள் ஒரு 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 விஷயத்த கேட்க சொன்னால் நீங்கள் ஒரே விஷயத்த புள்ளி வைக்காமல் நிறையா கேட்டுருவீங்க. ஒன்றா தான் நடக்கும். தம்பி, நீங்கள் நினச்ச விஷயம் நடக்கணும்னு கண்டிப்பாக ஆண்டவர்கிட்ட நான் வேண்டிக்கிறேன். இந்த வருஷம் நிறைய பேர்த்த கூப்பிட்டு வந்திருக்கேன். ரொம்ப த்ரில்லிங்காக இருக்கும் நம்ம போகிற பாதை வந்துட்டு. காட்டுறேன் பாருங்க.
மேல ஒரு கரடி இருக்குங்க, இருங்க கிராஸ் பண்ணிட்டு போய்க்கலாம்.
ஏ உட்காருதா இருந்தா உட்காருங்க. எல்லாரும் டயர்ட் ஆயிட்டாங்க. இங்கே உட்காருங்க, இங்கே ஸ்பாட் இருந்துச்சுல உட்கார வேண்டியதானே. இங்கே பாரு, நல்ல ஸ்பாட்டு.
டார்ச்சுங்கடா.
எங்க அங்கதானா?
ஆமா, அங்கதான் பிரவீன் வச்சிருக்காரா?
என்ன சொன்னாங்க உள்ள? இல்ல நான் வரல.
ஏய் இது ரொம்ப ஆழம்டா, இந்த இடம் ரொம்ப ஆழம்டா. விழுந்தினா சொர்க்கம் தான்.
அண்ணா, அவன் அந்த டார்ச் எங்கே இருக்கும்?
குணா கோயில கூட நரகம் தான் சொன்னாங்க, அப்ப இதுலயே குதிச்சிடலாம் போல.
டார்ச் டார்ச் விஜயகாந்த் தான்.
ஸ்பீக்கர் ஆஃப் பண்ணிக்கிறேன்.
வழுக்கு பாறை மாதிரி இல்லைடா, வழுக்கு பாறை தான். பாருங்க எவ்வளோ பயங்கரமாக இருக்குன்னு. இப்படி தான் போகிற பாதை வந்து இருக்கும். சூதானமாக போகணும். இந்த இடத்துல கல் வச்சு இந்த வருஷம் சப்போர்ட்டுக்கு கொடுத்துருக்காங்க. அப்பா. ஸோ ஃபஸ்ட்டு ஒரு தேர்ட்டி மினிட்ஸ் நம்ம நடந்து வந்ததுக்கப்புறம் ஒரு லெஃப்ட்டு டேர்னு, அந்த இடத்துல ஒரு குட்டி கோயில் இருக்குது பாருங்க. ஸோ இந்த கோயில் வந்துட்டு இங்கே சாமியை கும்பிட்டுட்டு அடுத்து நம்மளோட பயணம் வந்து மேல் நோக்கி இருக்கும். இந்த மாதிரி தான் இருக்கும் பாதை, கரடு முரடா. கொஞ்சம் படி மாதிரி போட்டிருக்காங்க. இப்போவே எல்லாத்துக்கும் சட்டையெல்லாம் வேர்த்துருச்சு. பா கொஞ்சம் ஆபத்தான பயணம் தான்.
அடவாடா சொல்லுதுங்க.
என்ன அருண், அந்த கல்லில் உட்காருங்க, போங்க போங்க ஜி.
இல்ல இல்ல மேல போயிருவோம். ஏப்பா உட்காந்துட்டீங்க?
எல்லாரும் ஏறி வர்றதுக்கு ரொம்ப சிரமப்படுறாங்க.
ஹாய்.
ரொம்ப கஷ்டப்பட்டு தான் ஏறி வர மாதிரி இருக்கு.
ஏய் சும்மாடுறா.
சார் இங்கதான் சார் ஏறவே கூடாது, உட்காந்த மணிக்கு போக வேண்டியதான் பத்த வச்சு.
பாருங்க, படியை விட்டு எல்லா பக்கம் ஏறிட்டு இருக்காப்புல. ஸோ இந்த இடம் வந்து ஒரு பாயிண்ட்டுங்க. ஸோ நம்மளால் வந்து ஒன் எயிட்டி டிகிரி வந்து இந்த இடத்துல வந்து பார்க்க முடியும் நிறையா விஷயங்களை.
உட்காந்துரு உட்காந்துரு.
இப்போ நைட்டு ஒன்றும் தெரில. ஆக்சுவலாக நைட்டில் வந்து இந்த பைபாஸு சுற்றி இருக்க சிட்டி, பக்கத்தில் இருக்க சிட்டி எல்லாமே சூப்பராக தெரியுது.
அதான் இந்த லோடு மேலே வேலைக்கு போகிறனால கொஞ்சம் உயிர் பொழைச்சிருக்கோம்.
நான் லைட் ஆஃப் பண்ணுற பாருங்க.
இல்லை என்ன தேடிக்கிட்டு இருப்பாங்க எல்லாம் சேர்ந்து.
ஸோ இது எல்லாமே இந்த சைடு வந்து பார்த்திங்கன்னா பள்ளப்பட்டி, அரவக்குறிச்சி. ஸோ அப்படியே இந்த சைடு, அதாவது ரைட் சைடு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வேடசந்தூர் இந்த பக்கம்.
வாங்க தம்பி, எங்க இந்த பக்கம் மிலிட்ரி நீ எங்க எங்க
பயங்கர ஃபன் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஏறுறதே கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. இந்த மாதிரி பேசிட்டு ஏறும்போது கொஞ்சம் ஜாலியாக இருக்குது. ரொம்ப பாருங்க, படி வந்து எப்படி ஏறுது பாருங்க. பாருங்க.
ரெண்டு பேர் பாருங்க, எத்தனையோ வகையான பாறை கேள்விப்பட்டிருப்பீங்க. இதுல பாருங்க தட்டினா சவுண்ட் வரல. இதுலயும் பாருங்க தட்டினா சவுண்ட் வரல. இந்த பாறையில மட்டும் பாருங்க தட்டினா மியூசிக் வர்ற மாதிரி சவுண்டு கேட்குது. ஏன்னு கேட்டிங்கன்னா இதில் அயன் கண்டென்ட் வந்து அதிகமாக இருக்கும். அதனால வந்து இதில் வந்து இந்த சவுண்டு வருது. இதுக்கு வந்து எங்கள் ஊரில் வந்து ரங்கமலையில் இந்த ஊர் எங்கள் ஊர் ரங்கமலையில் வந்து இந்த பாறை இருக்குது. இப்படி தட்டினா சவுண்டு வரும்.
தட்டு.
அதனால இதை வந்து நாங்கள் இசைப்பாறைன்னு கூப்பிடுவோம்.
கிட்டத்தட்ட பாதி மலையை கடந்து வந்ததுக்கப்புறம் இந்த இடத்துல ஒரு சின்னதாக ஒரு பாறை கோயில் வந்து பார்க்க முடியுங்க. இந்த மாதிரி சின்ன சின்ன கோயில்கள் வந்து இந்த மலையில் நிறைய இடங்கள்ல இருக்குது. ஸோ அந்த மாதிரி ஒரு இடத்த பார்த்துட்டு மேற்கொண்டு நாம் போகிற வழியில் இந்த கோயிலை பற்றின சில விஷயங்களை வந்து நான் உங்ககிட்ட பகிர்ந்து கொள்ளணும்னு நினைக்கிறேன். இந்த கோயிலுக்கு நான் பல வருஷமாக வந்துட்டு இருக்கிறதுக்கு ஒரே காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் வேண்டுன எல்லாமே எனக்கு கிடைச்சிருச்சு அப்படின்றதுனால மட்டும் நான் வந்து இங்கே வரலைங்க. ஒவ்வொரு வருஷம் இங்கே வந்துட்டு போகும்போதும் என் வாழ்க்கையில் நிறைய அதிசயங்கள் நடக்குது, நிறையா விஷயங்கள் மாற்றங்கள் நடக்குது. நான் இங்கே வந்து எனக்கு இது வேணும் அது வேணும்னு சொல்லிட்டு எதையுமே வேண்டினது கிடையாது. பட் நான் வேண்டாமே எனக்கு எல்லாமே நல்லபடியாகவே நடந்துட்டுருக்கு இன்ன வரைக்கும். ஸோ அந்த விஷயங்களை மக்களுக்கும் வெளி உலகத்துக்கும் கொண்டு போகணும் அப்படின்றதுனால தான் இந்த வீடியோவையே வந்து மெயினாக நாங்கள் வந்து எடுத்திருக்கோம். ஸோ உங்களுக்கு வாழ்க்கையில் ஏகப்பட்ட பிரச்சனைகள் இருக்கலாம். அந்த பிரச்சனைகள் எல்லாம் சரியாகிறதுக்கு நிறையா கோயில் போயிருக்கலாம். முடிஞ்சால் ஒரு டைம் இந்த கோயிலை வந்து விசிட் பண்ணி பாருங்கள். இங்கே வந்து உங்களோட வேண்டுதலை வச்சுக்கோங்க, கண்டிப்பாக உங்களுக்கும் மாற்றம் வரும். ஸோ அதுதான் வந்து முக்கியமான ஒரு விஷயமா நான் சொல்லணும்னு நினச்சேன். இப்போ நம்ம வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு மலையேறி ஃபுல்லாகவே வந்து கோயில் பக்கத்தில் வந்தாச்சுங்க. ஸோ இப்போ நம்ம பார்த்தோம் இல்லையா இந்த பில்டிங், இதுதான் வந்து அவங்க ரொம்ப ரொம்ப கஷ்டப்பட்டு கட்டின பில்டிங். இந்த பில்டிங்கில் தான் வந்து கோயிலுக்கு தேவையான எல்லா விஷயங்களும் வச்சுருக்காங்க. இங்கே கரண்ட்டுன்ற ஒரு விஷயம் கிடையாது. அதனால சோலாரும் அது கூடவே வந்து பார்த்திங்கன்னா ஜெனரேட்டரும் வந்து இந்த வருஷம் வந்து போட்டிருக்காங்க. அது மூலமாக தான் இங்கே இருக்க எல்லாத்துக்குமே வந்து பார்த்திங்கன்னா பா கரண்ட் சப்ளை வந்து நம்ம கிடச்சிட்ருக்கு. ஸோ என்ட்ரன்ஸ்லேயே வந்து நம்ம இவ்வளோ தூரம் கஷ்டப்பட்டு மேலே வந்ததுக்காக நமக்கு இவ்வளோ தூரம் பாதுகாப்பு கொடுத்த நம்ம வழித்துணையாக இருந்த இந்த கடவுளுக்கு வந்து ஒரு நன்றியை சொல்லிட்டு மேலே வந்து இறைவனை சந்திக்கிறதுக்காக போயாச்சுங்க. நம்மளை மாதிரி ஏகப்பட்ட மக்கள் வந்து காத்துட்டு இருந்தாங்க. இந்த கோயில் வந்து குறிப்பாக maha shivaratri அன்னைக்கு மட்டும்தான் நம்மளால் வந்து நைட்டில் வந்து தரிசிக்க முடியும். குறிப்பாக வந்து ஒரு நாள் பூரா வந்து இங்கே நம்ம நேரத்தை வந்து செலவு பண்ண முடியும் கடவுளோட சேர்ந்து. இன்னொரு விஷயம் நான் என்ன சொல்லணும்னு நினச்சேன் அப்படின்னா, இந்த கோயிலோட வரலாறு கிட்டத்தட்ட ரெண்டாயிரம் வருஷம் பழமையான ஒரு வரலாறு, சித்தர்களோட பின்னி பிணைஞ்ச ஒரு வரலாறு. அது மட்டும் இல்லாமல் இந்த கோயிலை கட்டினதே ஒரு பாண்டிய அரசர் தான். அதுக்கான அந்த கதைகள் என்ன நடந்துச்சு அப்படிங்கிற விஷயத்தெல்லாம் பின்னாடி வந்து நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த கோயிலுக்கு வரும்போது மிக முக்கியமான ஒரு விஷயம், மேலே பயங்கரமான குளிராக இருக்கும். அதனால கண்டிப்பாக ஸ்வெட்டரோ இல்லை அதுக்கு தேவையான பொருளோ எடுக்காமல் வந்தீங்கன்னா இங்கே சர்வே பண்ணுறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். ஸோ வாங்க முக்கியமான விஷயங்கள் நான் வந்து உங்களுக்கு காட்டணும்னு நினைக்கிறேன். ஸோ இங்கே வந்து maha shivaratri அன்னைக்கு நைட்டு எல்லாத்துக்குமே உணவு கிடைக்குங்க. விடிய விடிய எப்போ வந்து கேட்டாலும் சாப்பாடு கிடைச்சிட்டே இருக்கும். அந்த மாதிரி வந்து இந்த வருஷமும் வந்து ரெடி பண்ணி வச்சுருக்காங்க. இன்னொரு முக்கியமான விஷயம், இவ்வளோ களைப்போட நீங்கள் மேலே ஏறி வந்திருப்பீங்க. உங்களோட களைப்பை போக்குறதுக்காகவே இந்த கோயிலில் விசேஷமான ஒரு விஷயம் இருக்குது. அதுதான் வந்து இந்த கருப்பட்டி காஃபி. அதை தான் வந்து நம்மளும் வாங்கி சாப்பிட்டுட்டு நம்ம களைப்பை போக்கிட்டு இங்கே இருக்கக்கூடிய மக்களோட நம்ம பேசி இந்த கோயிலை பற்றின விஷயங்கள் எல்லாத்தையுமே நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். ஸோ மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி ட்ராவல் சம்மந்தமான வீடியோஸ் எல்லாமே நம்ம சேனலில் ரெகுலராக வரும். அதுக்கு தேவை உங்களோட சப்போர்ட் மட்டும்தான். இந்த கோயிலை பற்றின சில விஷயங்களை தெரிஞ்சுக்கிறதுக்காக இந்த சாமி கிட்ட வந்து நம்ம பேசியிருக்கோம். என்ன பேசியிருக்கோம் அப்படிங்கிறதெல்லாம் பார்க்கலாம்.
இது வரைக்கும் நம்ம எந்த கோயிலுக்கும் எதிர்பார்த்து போனதில்லை சாமி. நம்ம எல்லா கோயிலுக்கும் போகிறோம் வர்றோம். நமக்கு உண்டானது என்ன அப்படின்னா பகவானை பார்க்கணும் வைக்கணும், அவ்வளோதான். இங்கே வந்து இது வரைக்கும் நான் எந்த ஹிஸ்ட்ரியுமே கேட்டுக்கிட்டதில்லை யாரையும். ஆனால் நிறைய சொல்லியிருக்காங்க, கம்பத்து வரைக்கும் போயிட்டு வந்தவங்களுக்கு இந்த மாதிரி எனக்கு சில நோயெல்லாம் தீர்ந்திருக்கு, எனக்கு வராத கடன் வந்திருக்கு, இந்த மாதிரி நில பிரச்சனையெல்லாம் நிறைய இருந்ததெல்லாம் எனக்கு கிளியர் ஆயிருக்கு, குடும்ப தகராறுலாம் இதாயிருக்கு அப்படின்னு நிறைய பேர் சொல்கிறாங்க. சொல்கிறத கேட்டிருக்கோம். இது வரைக்கும் நம்ம அந்த மாதிரி எதுவும் வேண்டிக்கிட்டதில்லை. அதனால் நமக்கு அப்படி எதுவும் இது வரைக்கும் கிடைச்சதும் இல்லை. நம்ம அப்படி எதையுமே பெருசாக பார்த்ததும் இல்லை. நம்ம வாழ்க்கையில் நம்ம போய்கிட்டு இருக்கோம். ஆனால் நிறைய சொல்லியிருக்காங்க. எனக்கு காதுபட கேட்ட ஹிஸ்ட்ரி என்ன அப்படின்னா, இங்கே இருக்க சிவன் வந்துட்டு எல்லாம் நிறைய மலைகளை சொல்லியிருக்க ஒரு ஸ்டோரி என்ன சொல்லியிருப்பாங்க அப்படின்னா, பசு வந்துட்டு தானாக பால் சுரந்து சிவனுக்கு படி வளர்க்கும் போது மாடு மேய்க்கிறவங்க ஒளிஞ்சிருந்து வந்து பிடிச்சதாகவும், அப்போ அந்த மாடு மிரண்டு ஓடும்போது அந்த பாதம், அந்த பசுவோட பாதம் வந்துட்டு சாமி மேலே இடர்னதுனால சாமியோட ஒரு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு காயம் இருக்குது, ஒரு வடு இருக்கும். அது வந்துட்டு சாமி அந்த பசுவோட பாதம் பட்டதாகவும் சொல்லுவாங்க. அதே போல் இறங்கி போகிற படியில் பார்த்தீங்கன்னா நீங்கள் வர்ற வழியில் தோரண வாயில்னு சொல்லிட்டு ரெண்டு கல் இருக்கும். அந்த பெரிய கல்லுக்கு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா அந்த பாறையில் பசுவினோட சுவடு இருக்கும். அந்த மாதிரி நிறைய சொல்லியிருக்காங்க. அப்புறம் இடையில ரெண்டு குகைகள் வேற இருக்குது. அதே போல் பாலின்னு சொல்லிட்டு பாறையில் ஊற்று சுரந்து நிற்கக்கூடிய சில இடங்கள்லாம் ஒரு நாலு இடத்துல நான் பார்த்துருக்கேன். நான் மலையில ஏறி போயிட்டு வந்து நாலு இடத்துல நான் பார்த்துருக்கேன். இன்னும் நிறைய அது மாதிரி இருக்குன்னு சொல்கிறாங்க. அதெல்லாம் பார்த்ததில்ல. ஒரு நாலு இடத்துல இங்கே இருக்குது. மெயினாக எல்லாரும் இங்கே ஒரு பாலிக்கு போயிட்டு வருவாங்க. அது இல்லாமல் ஒரு மூணு இடத்துல அதர்வைஸ் பாலி இருக்குது. ரெண்டு பாலி பக்கம் பக்கத்தில் இருக்குது. இன்னும் ரெண்டு பாலி கீழே இருக்கும். இன்னொரு பாலி கிணறு சைஸில் அகலம் நீள அகலமாக பெரிய சைஸாக ஸ்கொயராகவே கீழே இருக்குது சார். அவ்வளோதான் நமக்கு தெரிஞ்சது. இங்கே இன்னொரு விசேஷமான செயல் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இங்கே பூ வச்சு கேட்கறதுன்னு ஒன்று இது பண்ணுவாங்க. இங்கே இருக்க நம்ம சாமியே பார்த்தீங்கன்னா ரொம்ப சின்ன சைஸில் தான் இருப்பார். அவரோட உச்சியில வந்துட்டு பூ வைக்கும்போது இவ்வளோ அதிகப்படியான பூ அள்ளி வைப்பாங்க. ரெண்டு கையில பிடிக்காத அளவுக்கு பூ அள்ளி வைப்பாங்க. பிடிக்கிற பூ அப்படியே நிற்கும். அது நடக்கும் அப்படின்னா இந்த திசையில செய்யணும், நடக்காது இல்லை ஏதாவது யோசிச்சு கொஞ்சம் தாமதமாக செய்யணும், இல்லை ஏதாவது குறைகள் இருக்கான்னு பார்த்துட்டு செய்யணும் அப்படின்னா இன்னொரு பக்கம் சாயணும் அப்படின்ற ஒரு ஐதீகம் இருக்குது. அது வந்துட்டு நிறைய பேர் அது பார்க்கக்கூடியது. விசேஷ நாட்களில் பார்க்க மாட்டாங்க. சாதாரண நாட்களில் வந்தால் அந்த மாதிரி பூ வச்சு இங்கே குறி சொல்லுவாங்க. அது ஒரு நல்ல விசேஷமான ஒரு இது. மற்றபடி பார்த்தீங்கன்னா இங்கே உள்ளுக்குள்ளே இருக்க தூண்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு போன சிவராத்திரி இல்லாமல் அதுக்கு முன்னாடி சிவராத்திரி கிளீனிங் ஒர்க் பார்த்தோம். அப்போ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய சிற்பங்கள்லாம் உள்ளே பொறிச்சிருக்காங்க. அவன் பெரிய பெரிய கோயிலில் சொல்கிற மாதிரி பார்த்தீங்கன்னா இங்கே இருக்க தூண்கள்லேயே வந்துட்டு கோயிலை வடித்தவரா யாருன்னு தெரியல, அவரோட ஒரு சிலை இருக்கும். அதே போல் இன்னொரு தூணில் பார்த்தீங்கன்னா பசு அம்பாலோட வந்துட்டு விடப வாகனத்தில் ஐயாவும் அம்மாவும் இருப்பாங்க. இன்னொரு சைடு பார்த்தீங்கன்னா அந்த நம்ம அசோக சக்கரம்னு சொல்லுவோம்ல, அந்த மாதிரி இருபத்தி ஏழு ஒரு ரவுண்டு போட்டு இருபத்தி ஏழு நட்சத்திரங்களை குறிக்கக்கூடிய வகையில் அந்த கிராஸ் கோடு போட்டிருப்பாங்க. பின்னாடி வழக்கம் போல் மீன் சின்னம் பொறிச்சிருக்கு. அது யாருன்னு யாருக்கும் சொல்ல தேவையில்லை. மீன் சின்னம் யாரு
இல்லை, தோராயமா இந்த கோயில் எவ்வளோ வருஷம் பழமையான கோயிலா இருக்கும்னு நினைக்கிறீங்க?
அந்த மாதிரி.
இல்லை, நான் கேள்வி போன போன வாட்டி நான் வந்தப்போ ஒரு ஒரு சித்தர் மாதிரி ஒருத்தர் வந்திருந்தாரு.
சரி சார்,
அவர் வந்து ஆயிரம் வருஷத்துக்கு மேல பழமையான கோயில் இந்த இடத்துல இருக்கு, இது நம்மள மாதிரி வந்தவங்க டெவலப் பண்ணி டெவலப் பண்ணி இந்த லெவலுக்கு வந்து டெவலப் பண்ணி வச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லி சொன்னாரு.
கோயில் அதான் நான் ஏற்கனவே உங்கள்கிட்ட சொல்லியிருந்தேன். நான் இந்த மாதிரி வரலாறுகள் யாரையும் நான் கேட்டுக்கிட்டது இல்லை.
ம்
அதாவது நம்ம அங்கிட்டு போகும்போது நம்ம காதில் கேட்கறது மட்டும்தானே தவிர மற்றபடி நான் செப்பரேட்டாக யாரையும் கேட்டு வாய்ப்பு இருக்கு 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 ஆ கம்பல்சரி.
இல்ல இல்ல இப்ப நீங்க சொன்னீங்க இல்லையா இந்த சிற்பங்கள் இது எல்லாத்தையும் பாக்குறப்ப ஆஹ் கண்டிப்பா அதோட வயது
ஏன்னா மீன் சிற்பம் அந்த மாதிரி சில சிற்பங்கள்லாம் பார்த்தா நமக்கே புரியாத சில கோடு வேர்ட்ஸ் மாதிரியே இருக்கும். அதெல்லாம் நீங்கள் சொல்லும்போது அந்த அளவுக்கு பழமையான இருக்கிறதாக வாய்ப்பு கூடுதலாக கூட இருக்கலாம்.
கண்டிப்பா.
ஏன்னா மீன் சின்னன்றது இந்த அளவுக்கு பொறிச்சிருக்காங்க அப்படின்னா அந்த கலைகள் எல்லாம் முன்னேறி வர்றதுக்கு முன்னாடியே இருக்கக்கூடிய கோயிலாக கூட இருக்கலாம்.
ம்
ஏன்னா மீன் சின்னம் எவ்வளோ அழகாவோ எத்தனையோ கோயிலில் பொறிச்சிருக்காங்க. அப்படிலாம் இருக்கும்போது இங்கே கோயிலுக்கு பின்னாடி இருக்க கிழக்கு திசையில இருக்க மீன் சின்னம் பார்த்தீங்கன்னா ஒரு சுமாரான டிசைன்லாம் இருக்கும். அதை இது பண்ணும்போது பார்த்தோம்னா அந்த சிற்பக்கலையெல்லாம் நம்ம வல்லுநர்கள் வளர்ந்து வர்றதுக்கு முன்னாடி காலத்தில் ஆரம்ப காலம்னு சொல்லுவோம்ல, அந்த கண்டிஷனில் கட்டின கோயிலாக கூட இருக்கலாம். ஏன்னா வளர்ந்து வந்ததுக்கு அப்புறம் கட்டியிருந்தாங்க, ரீசெண்டாக இருக்க மாதிரி. அதாவது நமக்கு தெரிஞ்ச தொன்மையான கோயில்களில் வரக்கூடியதாக இருந்தால் கூட மீன் அழகாக பொறிச்சிருக்கலாம். ஆனால் இங்கே இருக்கிறது பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு என்ன சொல்கிறது, ஒரு மேலோட்டமானதாக பொறிச்சிருப்பாங்க. அதை வச்சு பார்க்கும்போது இன்னும் பழமையான கோயிலாக கூட இருக்கலாம். அதே போல் இந்த சைடு ஒரு சித்தர் வச்சு வழிபட்ட ஒரு இடம்னு சொல்லிட்டு கோயிலோட வடக்கு பக்கத்தில் இருக்குது. அங்கனே வந்துட்டு இன்னமும் அவரோட சீடர்கள் வந்து வணங்கிக்கிட்டு இருக்கிறாங்க, வணங்கிட்டும் போகிறாங்க. கீழே ஒரு குகை மாதிரி இருக்கும், பார்த்துருக்கீங்களா என்னன்னு தெரியல.
ம்.
நம்ம பாலியிலேருந்து மேலே போகும்போது சிம்பிளாக ஒரு குகை இருக்கும்.
ம்.
அதே போல் இன்னும் சில இடங்கள்ல பார்த்தீங்கன்னா என்ன சொல்லுவோம், இந்த குருகுல கல்வின்ற மாதிரியோ இல்லை இல்லை இந்த குரு சிஷ்யர்கள்லாம் சொல்கிற மாதிரியோ நிறைய இடங்கள பார்த்தீங்கன்னா ஒரு அமைப்பாக இருக்கும். என்ன சொல்கிறது, சம்மந்தமே இல்லாமல் அந்த இடத்துல ஒரு ஆலமரம் இருக்கும். வர வழியில் பார்க்கலாம்.
ம்.
இந்த சமதளத்தை அடுத்து வர இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு ஆலமரம் இருக்கும். அவங்களுக்குள்ள ஒரு பத்து பேர் உட்கார்றதுக்கும் ஒரு ஒரு செட்டிங்ஸோட இருக்க மாதிரியே ஒரு ஃபீலிங்காக இருக்கும். நான் வரும்போது அதை பார்க்கும்போது எனக்கு அந்த மாதிரி தோணும். சமயத்தில் மலையில் ஏறி வருவோம், எதிர்பார்க்கவே மாட்டோம். சில இடங்கள்ல தான் அந்த காற்றுங்க ஐம்பூதங்களில் வெளிப்படுறது தான் பெரிய வெளிப்பாடாக இருக்கும். சில இடங்கள்ல போகும்போது தான் அந்த காற்றுன்றதே ஃபீல் பண்ண முடியும். இந்த இடத்துல நம்ம அந்த காற்றை உணரும் போது அப்போ நமக்கு அந்த ஃபீல் ஆகும். ஓ ரைட்டு, பகவான் நம்ம கூட இருக்காரு அப்படின்ற அளவுக்கு நமக்கு ஃபீல் ஆகும். ஏன்னா சம்மந்தம் சுத்தமாக சம்மந்தமே இல்லை. அவ்வளோ வெயில் அடிக்கும், இவ்வளோ தூரத்தை கடந்து வந்திருப்போம். அந்த ஒரு இடத்துக்கிட்ட போகும்போது நம்ம சொல்லுவோம்ல, சில கஷ்டங்களை தாண்டி வந்ததுக்கப்புறம் நமக்கு எப்பொழுதுமே சந்தோஷமே நிலைக்கின்ற மாதிரி. அந்த மாதிரி மலையில் ஏறி வரும்போது சில இடங்கள்ல வந்தபோது தான் நமக்கு அந்த காற்றடிக்கும். அந்த காற்றடிக்கும் போது ஓ இதுதான் நமக்கு உண்டான கஷ்டங்கள் தீர்றதுக்கு உண்டான சில இது அமைப்பு அப்படிங்கிற மாதிரி நல்ல ஒரு ஃபீல் இருக்கும்.
ம். நன்றி சாமி, நன்றி.
நன்றி.
அடி.
வழிபாடு எல்லாமே முடிஞ்சிருச்சுங்க. இதுக்கப்புறம் வந்து சூரிய உதயம் ஆக ஆரம்பிச்சிருச்சு. ஸோ இங்கேருந்து நம்ம வந்து வீட்டுக்கு கிளம்ப வேண்டிய நேரம் வந்தாச்சு. ஸோ இரவில் நம்ம வந்ததுனால சரியாக சில விஷயங்களை உங்களுக்கு நான் வந்து காட்ட முடியல. இங்கேருந்து பார்க்கும்போது இந்த சூரிய உதயம் வந்து எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்கள். இந்த ஒரு காட்சியை பார்க்குறதுக்காகவே நான் வருஷம் வருஷம் வந்துட்டு இருக்கேன். ஸோ காலையில் ஆனதுக்கப்புறம் நிறைய குரங்குகள்லாம் வந்துருச்சு. இங்கேருந்த மிச்சம் மீதி சாப்பாடு எல்லாத்தையும் வந்து சாப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த கோயிலோட வரலாறு ரொம்ப பழமையான ஒரு விஷயங்க. ஸோ அவ்வளோ பழமையான கோயிலை இங்கே இருக்கக்கூடிய இந்த கோயிலை சேர்ந்தவங்க ரொம்ப கஷ்டப்பட்டு அவங்களால என்ன பண்ண முடியுமோ அதை பண்ணி இந்த கோயிலை வந்து உருவாக்கியிருக்காங்க. இப்பயும் கூட மேலே நிறைய வசதிகள் வந்து ரொம்பவே குறைவாக இருக்குது. ஸோ இந்த வீடியோ பார்த்துட்ருக்க உங்களால் ஏதாச்சும் ஒரு உதவி இந்த கோயிலுக்கு பண்ணணும்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த கோயிலை வந்து நீங்கள் கான்டாக்ட் பண்ணலாம். ஸோ அவங்க வந்து இந்த கோயிலோட டெவலப்மெண்ட்டுக்காக நிறைய விஷயம் பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ அதுக்கு வந்து உங்களோட கான்ட்ரிபியூஷன் இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக வந்து ஒரு சிறப்பான விஷயமா இருக்கும். எதிர்காலத்தில் நிறையா மக்கள் இங்கே வந்து இந்த கோயிலை தரிசிக்கும் போது ரொம்ப சிரமம் இல்லாமல் வந்து தரிசிக்கிறதுக்கு ரொம்ப வசதியாக இருக்கும். அதுவும் இல்லாமல் இது ஒரு மலை மேலே இருக்கக்கூடிய கோயில். ஸோ இங்கே எவ்வளோ கஷ்டம் இருக்கும்னு சொல்லிட்டு உங்களுக்கு நல்லாவே தெரியும். தண்ணியிலேருந்து கரண்ட்லேருந்து எல்லாமே கஷ்டம்தான். ஸோ அவங்களால முடிஞ்சதை பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த இடத்துல இருந்து நம்ம கீழே நடந்து போனோம்னு வச்சுங்களேன், அவர் சுனைன்னு சொல்லி சொன்னார் இல்லையா, அந்த சுனை வந்து இந்த பாதையில் தான் கீழே இறங்கி போகணும். ரொம்ப ஆபத்தான படிகள். ஸோ ஒரு வழியாக நம்ம வந்து இந்த இடத்த விட்டு கிளம்புறதுக்கான நேரம் வந்தாச்சுங்க. இப்போ இறங்க ஆரம்பித்தாதான் கிட்டத்தட்ட நம்ம கீழே போகிறதுக்கு ஒரு டூ ஹவர்ஸ் ஆகும். ஸோ நடந்து போகக்கூடிய பாதை பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். நைட்டு இந்த மாதிரி ஒரு அழகை வந்து நம்ம பார்க்கவே இல்லைங்க. ஸோ இங்கேருந்து நம்ம கீழே இறங்கி போனோம் அப்படின்னா சூப்பரான ஒரு இடம் ஒன்று இருக்குங்க. அங்கேருந்து நம்மளால் இந்த பறந்து விரிஞ்ச நிலப்பரப்பை வந்து ரொம்ப அழகாக பார்க்க முடியும். எனக்கு வந்து இந்த கோயிலில் ரொம்ப பிடிச்ச இன்னொரு ஒரு இடம்னா அது இதுதான். இந்த இடத்துல வந்து உட்காந்தோம் அப்படின்னா இயற்கையான அந்த காற்று, அந்த மூலிகையோட வாசனை, நமக்கே புரியாத ஒரு இனம் புரியாத ஒரு சந்தோஷம் அப்படிங்கிறது எல்லாமே இந்த இடத்துல வந்து கண்டிப்பாக கிடைக்கும். அது வந்து என் கூட வந்தவங்க எல்லாருமே ரொம்ப ரொம்ப என்ஜாய் பண்ணி இந்த இடத்துல வந்து டைமை ஸ்பெண்ட் பண்ணிட்டு இருந்தாங்க. பாருங்கள், தூரத்தில் வந்து அந்த சூரியன் உதயமாகிறதும் கீழே இருக்கக்கூடிய நிலப்பரப்பு வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக அந்த பனி விலக்கி பார்க்குறதுக்கே ரொம்ப கண்கொள்ளா காட்சியாக இருக்குது. இந்த மாதிரி அனுபவம் வந்து வருஷத்தில் ஒரு டைம் மட்டும்தான் எனக்கு கிடைக்கும். ஸோ அதை தான் வந்து நான் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கணும்னு நினச்சேன். ஸோ கண்டிப்பாக நீங்களும் உங்கள் வாழ்க்கையில் வந்து ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள். இங்கே இருக்கக்கூடிய குரங்குகள் வந்து பெரும்பாலும் மற்ற யாரையுமே வந்து டிஸ்டர்ப் பண்ணுறது இல்லைங்க. இரவு நேரத்தில் வந்து மலை அடிவாரத்துக்கு போயிடும் குரங்குகள் எல்லாமே. ஸோ காலையில் வந்து பார்த்திங்கன்னா மறுபடியும் மேலே வர ஆரம்பிச்சிடும். ரொம்பவே டஃப்பான ஒரு நிலப்பரப்பாக இருந்தாலும் இந்த கோயிலுக்கு போகிறதுக்காக அந்த காலத்திலே ரொம்ப கஷ்டப்பட்டு இந்த மாதிரி படிகளை வந்து இவங்க உருவாக்கி வச்சுருக்காங்க. இது படிகள்னே சொல்ல முடியாதுங்க. அவங்களால முடிஞ்ச கல் எல்லாத்தையுமே செதுக்கி பாறை மாதிரி செட் பண்ணி அதில் படிகளை வந்து உருவாக்கியிருக்காங்க. அதனால தான் இந்த படிகள் வந்து ஒரு ப்ராப்பரான ஸ்டெப்ஸாகவே இருக்காது. ரொம்ப கஷ்டப்பட்டு நம்ம trekking போகும்போது எப்படி போவோமோ அந்த மாதிரியான ஒரு இடமா தான் இந்த இடம் இருக்குது. இந்த இடத்துக்கு கோயிலுக்காக மட்டும் வராமல் நிறைய trekking ஆர்கனைசேஷன்ஸ் வந்து கூட்டம் வந்து போயிட்டுருக்காங்க. ஃபீல் குட் கொடுக்கக்கூடிய ஒரு டிவோஷனல் பிளேஸ் தான் இந்த இடம். ஸோ இந்த இடத்துக்கு வந்தாலே உங்கள் வாழ்க்கையில் கண்டிப்பாக மாற்றம் வரும் அப்படிங்கிறதுல எந்த சந்தேகமும் இல்லை. ஸோ மக்கள் கொஞ்சம் கொஞ்சமாக வந்து மேலேருந்து கீழே இறங்க ஆரம்பிச்சிட்டாங்க. என் கூட வந்து எல்லாருமே வந்து கீழே போயிட்டாங்க.
மிச்சம் மீதி இருக்க ஆட்கள் கூட நாங்கள் வந்து கீழே இறங்கிட்டு இருந்தோம். ஆல்மோஸ்ட் மலையோட முக்கியமான ஒரு அடிவாரத்துக்கு வந்து வந்தாச்சுங்க. ஸோ இந்த இடத்துல இருந்து தான் நம்ம வந்து டைரெக்டாக அடிவாரத்துக்கு போயிடுவோம். நம்மளோட பயணமும் வந்து முடிஞ்சிருங்க. நைட்டில் வந்து என்னால் சரியாக சில விஷயங்கள் வந்து காட்ட முடியல. ஏன்னா நம்மக்கிட்ட இருந்த லைட்டை வச்சு தான் நான் உங்களுக்கு காட்டினேன். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா முக்கியமான ஒரு என்ட்ரன்ஸு. இந்த இடத்துல இருந்து தான் வந்து நம்ம வழிபாட்டை தொடங்கிட்டு நம்ம மேலே போக ஆரம்பித்தோம். ஸோ இதுக்கப்புறம் சீக்கிரமே வந்து நம்ம அடிவாரத்தை வந்து நெருங்கிடுவோம். எவ்வளோ கஷ்டப்பட்டு நம்ம வந்து கடந்து வந்தோமோ அந்த அளவுக்கு வந்து இறைவனை பார்த்தது ரொம்ப திருப்தியான ஒரு அனுபவமாக எனக்கு இருந்துச்சு. என் கூட வந்த எல்லாருமே ரொம்பவே சந்தோஷமாக இங்கேருந்து வந்து கிளம்புறாங்க. ஸோ இதே மாதிரி எக்ஸ்பீரியன்ஸ் நீங்கள் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் இந்த கோயிலுக்கு ஒரே ஒரு வாட்டி விசிட் பண்ணுங்கள். ரொம்ப ஆபத்தாக இருக்கும். முடிஞ்ச வரைக்கும் ரொம்ப சேஃப்டியாக இந்த மலையில் ஏறி இறைவனை வந்து தரிசிச்சுட்டு வாங்க. நாம் வந்து மேலே ஏறும்போது இரவு நேரமாக இருந்ததுனால என்னால் வந்து கீழே வந்து காட்ட முடியலைங்க. இப்போ தான் வந்து கோயில் கும்பாபிஷேக வேலையெல்லாம் நடந்துட்டு இருக்கிறதுனால கன்ஸ்ட்ரக்ஷன் எல்லாமே பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ அதனால நிறையா வேலைப்பாடுகள்லாம் நடந்துட்டு இருந்துச்சு. ஸோ நம்மளோட பயணம் நிறைவடைஞ்சிருச்சுங்க. ரொம்பவே திருப்தியான ஒரு பயணம். இந்த வருஷம் வந்து ரொம்ப சீக்கிரமாக போன மாதிரி எனக்கு ஒரு ஃபீல் ஆச்சு. எப்போதுமே ரொம்ப கஷ்டப்பட்டு நாங்கள் ஏறுவோம். பட் இந்த வாட்டி ரொம்ப சந்தோஷமாக ரொம்ப சீக்கிரமே மேலே போயிட்டு ரொம்ப நேரம் கடவுளோட டைமை ஸ்பெண்ட் பண்ணிவிட்டு வந்துட்டு இருந்தோம். இதே மாதிரி எக்ஸ்பீரியன்ஸ் உங்களுக்கும் கிடைக்கும். மறக்காமல் உங்கள் லைஃப்பில் ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு எந்த வேண்டுதல் இருந்தாலும் மறக்காமல் அங்கே போயிட்டு உங்கள் வேண்டுதலை வச்சுட்டு வாங்க. கண்டிப்பாக நிறைவேறும் அப்படின்ற நம்பிக்கையோட நான் இந்த வீடியோ முடிக்கிறேன். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கும் இந்த வீடியோ யூஸ் ஆகணும்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் அவங்களுக்கு ஷேர் பண்ணிடுங்க. மீண்டும் அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் பிரவீன். மீண்டும் சந்திப்போம்.